ஹாய், இந்த தீபாவளிக்கு சொந்த ஊருக்கு போகிறதெல்லாம் ஒரு தனி ஃபீலிங்க. நாங்கள் இந்த வாரம் லாஸ்ட்டாக தான் ஊருக்கு கிளம்புறோம். ஆனால் இந்த வாரம் ஃபுல்லாகவே நான் ஒரே பேக்கிங்கில் தான் சுற்றிட்டுருக்கேன். ஊருக்கு போய் இந்த ட்ராலியை வீட்டில் வச்சாதான் எனக்கெலாம் மனசு நிம்மதியாக இருக்கும். எனக்கெலாம் பை ஒன் கெட் ஒன் மாதிரி தீபாவளிக்கு தமாக்கா ஆஃபர் தான். என்னை மாதிரி நிறையா பேருக்கு இருக்கும். அது என்னென்னு அப்கமிங்கில் சொல்கிறேன். இதே வீடியோவில் கூட சொல்லிடுறேன். அது என்னென்னா, என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் அதே ஊர், நான் பிறந்ததும் அதே ஊர். அம்மாவையும் பார்த்த மாதிரி இருக்க போது, மாமனார் மாமியாரையும் பார்த்த மாதிரி இருக்க போது, அதனால் செம்ம எக்ஸைட்மெண்ட்டு. எப்படா வரும் ஊருக்கு போகிற நாள் வரும் அப்படின்னு நான் காத்துட்ருக்கேன். ஊருக்கு போகிறனால நாங்கள் காய்கறிலாம் அவ்வளோவா வாங்கலை, கம்மியாக தான் வாங்கினோம். அதில் தக்காளி ரொம்ப கம்மியாக வாங்கினோம். திரும்ப நாங்கள் ரிட்டன் வர்றதுக்கு 1 வீக் கண்டிப்பாக ஆகும். ஸோ அதனால் தக்காளி காய்கறிலாம் முடிச்சிடணும். இன்றைக்கி தக்காளி இல்லாமல் என்ன வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கோயில் புளியோதரை, அதாவது என்னோடய ஸ்டைலில் புளி சாதம் ப்ளஸ் வாழைக்காய் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டை சும்மா சொல்லக்கூடாது, சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, நைட்டுக்கு அதை நான் வச்சு சாப்பிட்டுக்கிறேன். எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கன் கிரேவி வச்சுட்டு என் ஹஸ்பண்ட் மட்டும் சாப்பாடு வச்சுட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.